ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகாஸ் குட்டிக்கும் ஆராதனா குட்டிக்கும் இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்கு வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக இங்கேயே டைம் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு பக்கமாக ஆக போகுது. அதனால் கோபி ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே பேரண்ட்ஸ் மீட்டிங்கே முடிஞ்சிருன்னு நினைக்கிறேன். ஸோ போக முடியுமா என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிச்சுட்டு ஆயில் கொரியர் போட வேண்டியது இருக்குது. ஆயிலும் ஆவாரம் பொடியும் அது கொரியர் போட்டு முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான்ல கிளம்பி போயிட்டு இருக்கிறோம். ஆனால் பேரண்ட்ஸ் மீட்டிங் கண்டிப்பாக அட்டன் பண்ண முடியாது. அதனால போய் ஆயிலை போட்டு ஆவாரம் பூ பொடியும் கொரியர் போட்டு நேராக ஊருக்கு கிளம்பிட வேண்டியதான். அப்புறமா மண்டே வந்து போய் பார்த்துக்கலாம் ஸ்கூலில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். என்ன பண்ண போகிறேன் தெரில. எந்த ஊருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் முன்னாடியே கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள் மறக்காம. ஓகேங்களா? ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அப்படியே போக போக அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கொரியர் போடுறதுக்கு வந்து சக்தி அவர்களை கிளம்பிட்டாங்க. கொரியர் போட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்கே போகிறோம் அப்படிங்கிறத நானே சொல்லிடுறேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்தியூர் தான் வந்து போகிறோம். எங்கள் மாமனார் மாமியார் வந்து பங்களாபுதூர்ல இருந்தாங்க. நான் சொல்லியிருப்பேன் குடி இங்கேயே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் மறுபடியும் எங்ககிட்டயே சொல்லாமல் கொள்ளாமல் அந்தியூர் கிளம்பிட்டாங்க. பாத்திரமெல்லாம் இங்கேயே தான் இருக்குது பங்களாபுதூர்ல. அவங்க மட்டும் அந்தியூர்ல இருக்காங்களாமா. இப்போ போய் கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு மேலே ஆகுது. இவங்க வீடு மாறிக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஒரு பக்கமாக இருக்கவே மாட்டாங்க. அப்புறம் நேற்று எங்கள் மாமனார் ஃபோன் பண்ணியிருப்பார் போல இருக்குது. அதனால் போய் பார்த்துட்டு சக்திக்கு வந்து அங்கே பேன் கார்டு எழுதி போட்டு அங்கே வந்திருக்கு. ஸோ பேன் கார்டையும் வாங்கிட்டு அப்புறமா எங்கள் மாமனாரோட அம்மாவை கூட்டிகிட்டு வரலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அந்த ஆயாவை சரி இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும் போதே கூட்டிகிட்டு வந்து ஒரு வாரத்துக்கு நம்ம வீட்டில் வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா, ரொம்ப நாள் ஐடியா. அந்த ஆயா வரமாட்டேங்கிறாங்க. சிட்டி சைடு தான் வரமாட்டாங்கன்னா நம்மளது கிராமம் தான், அங்கேயும் வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து மாமனாரோட தங்கச்சி அவங்க தான் இருந்துட்டு கம்மனரே அவங்க தான் இருந்துட்டு வாங்க நான் சொல்கிறேன் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்ப்போம். ஸோ அதனால் போயிட்டு அந்த ஆயாவை கூட்டிகிட்டு வர முடிஞ்சா கூட்டிகிட்டு வந்து வீடியோ போடுறேன். அந்த ஆயா வருவாங்களா என்னன்னு தெரியல, பார்ப்போம். போய் கூப்பிட்டு பார்க்கலாம். வந்தாங்கன்னா வரட்டு, இல்லைனாலும் பரவாயில்ல, பார்த்துட்டு வந்துட வேண்டியதான். அதுக்காக தான் வந்து நாங்கள் கிளம்பியிருக்கோம். ஏம்மா ஹாய் சொல்லு. ஆனால் இன்னைக்கு ஒரே அழுகை. ஏன் ஆராதனா?
ம்.
ம்
வாயா தாத்தா.
திடீர்னு காலையில ஃப்ரெண்ட்ஸ் ஆராதனா கனவு வந்துச்சு என்னன்னு தெரியல, நேரமாகவே எந்திரிச்சிட்டாங்க. மறுபடியும் ஒரு ஆறரைக்கு பக்கமாக தூங்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு எந்திரிச்சு மொட்டை தாத்தா மொட்டை தாத்தா ஆண்டி ஆண்டி ஆண்டின்னு கத்துறா. அப்படி என்ன ஆச்சு அப்படின்னா செப்பல் போட்டு வரக்குள்ள ஆண்டி விட்டுட்டு போயிடுச்சு விட்டுட்டு போயிடுச்சு. அது கனவு வந்திருக்கும் போல இருக்குது. அவங்க தாத்தா வந்து செப்பல் போட்டு வரக்குள்ள விட்டுட்டு போன மாதிரி.
அல்ல அல்ல, அது இல்ல, அது இல்ல, அது
ஆ அப்படியே திடீர்னு அழுகுறாங்க. அதனால சரி போய் இப்போ ஆராதனா குட்டியும் ஒரு நாள் விளையாண்டுட்டு வரட்டும். சுகாசு ரொம்ப ஆசைப்பட்டாங்க, பங் மணல்காடு போகலாம் மணல்காடு போகலாம், பங்களாபுதூரே போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. ஏன்னா அங்கதான் விளையாடுறதுக்கு ஆளுங்க இருக்குது. அதனால ஸோ அதனால போய் குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு அந்த ஆயா வந்தாங்கன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து ஒரு வாரம் இங்கே வச்சுட்டு அப்புறம் கொண்டு போய் விட்டுறலான்னு ஒரு ஐடியா. ஃபர்ஸ்ட்டு தான் டூ வீலரில் உட்கார மாட்டேன்னு சொல்லி அடம் முடிப்பாங்க. சரி பஸ்லேயே அலக்கழிக்கும்னு கூட்டிகிட்டு வரலாம். இப்போ சரி ஆம்னி இருக்குது வர சொல்லி கூப்பிட்டு பார்ப்பேன். வந்தாங்கன்னா ஓகே, இல்லைன்னா அப்புறம் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்காகத்தான் இன்னைக்கு வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி கொரியர் போட்டு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, வயல்வெளியில் வந்து நின்று ஃபோட்டோ எடுத்தோம். இவ்வளோ நேரம் ஃபோட்டோ எடுத்துட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுக்கிறோம். அங்கே பாருங்க அந்த பையன் பாருங்க ஊரின் எல்லைக்கே ஓடிடுவான். இப்படியே அந்தியூர் போயிடுவான் நாட்டுக்கு. இதெல்லாம் வச்சுட்டு இன்னொன்று காருக்குள்ளே ஏறிடுச்சு. இதையெல்லாம் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் வீட்டுக்கு கிளம்புறாங்க. பாருங்க இயற்கையை ரசிச்சுக்கோங்க. உங்களுக்காக ஒரு சின்ன கிளிப். நான் பங்களாபுதூர் போகிற வழியிலையும் இந்த மாதிரி தான் இருக்கு, அந்தியூர் போகிற வழியில இந்த மாதிரி வரும். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசங்க இருக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புகிறோம். போண்டா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இயற்கை லவ்வர்ஸ் யாராச்சும் இருந்தால் பார்த்துக்கோங்க. பாருங்க கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசையேன்னு இருக்குது. இந்த சைடு வந்து சூரியன் இதை மறையிற தருணம். சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நேரமாக வந்ததுனால இங்கே நிற்கிறோம். இல்லைன்னா எப்போவுமே வந்து நாங்கள் நைட் டைம்லேயே தான் ஆறரை ஏழு மணி ஆயிரும். அதனால இங்கே இறங்கவே மாட்டோம். இன்றைக்கி தான் ஏதோ அதிசயமாக நேரமாக வந்ததுனால ஃபோட்டோஸ் வீடியோஸ் சுகாஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி இடமெல்லாம் பிடிக்கும். அதனால் அவங்க நல்லா விளையாடுறாங்க. ஓகே, இப்போ நம்ம கிளம்பலாம். நாங்களாம் நல்லா விளையாடுவோம், நானும் ஆராதனா சுகாசெல்லாம். ஆனால் இன்னொரு தெய்வம் இருக்குது பாருங்க, மூஞ்சி ஒரன்னு வச்சுட்டு நேராக குரங்கு மாதிரி வச்சுக்கு. எங்கேயும் இறங்கக்கூடாது, எங்கேயும் ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. பார்த்தாவே நம்மளுக்கு பிடிக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். வாடா யார் இது? யாரோ வேட்டிருக்கிறங்க வாசியோட ஏறிட்ட
போறியாம்மா?
கூட்டிகிட்டு வரீங்களா?
வா.
சரி பாய். ஆராதனா பாய் சொல்லு.
பாய் பாய். ஆ டாட்டா சொல்லு.
காலையில் கனவு வந்துருச்சாமா?
ஆ
செருப்பு தொட்டு வரக்குள்ள விட்டுட்டு ஓடிட்டீங்களா வண்டி எடுத்துட்டு? அழுகுதுங்கிற ஆண்டி தாத்தா ஆண்டி தாத்தான்ட்டு அதுக்காக கூட்டிகிட்டு வந்துருக்குற. சரி நாடா போகலாம். இவங்க எங்கேயும்
வா, ஏ கல்வெட்டு பைக்கு
சரி போறியா?
பாய்.
சிரமம். வா, தாத்தாட்ட உங்கள.
போறியா? போ போறியா?
நான் அதில் போயிட்டு தாத்தா வர ஒரு கடையில் இது தீர்மானம் வாங்கியாச்சு. வா ஆமா, அதில் போய் பாய் சொல்லு, தாத்தா
கடைக்கு வந்துருக்கு தாத்தா.
போ டாட்டா டாட்டா.
வர சொல்லு.
போடா பொக்குனு போய் போடா.
சரி விட்டுரு, உங்க அப்பாவே கூட்டிகிட்டு வரட்டு விட்டுரு.
பொக்குனு போயிரு வா. ஆமாம், பொக்குனு போயிருப்பா.
வா
பொக்குனு போயிரு.
பாய் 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 பாய்.
ஆ ஆ bye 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 bye. பொக்குனு போயிரு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கரெக்டாக வந்து ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு மளிகை கடையில் நின்னோடனே ஆராதனை குட்டி அவங்க தாத்தா கரெக்டாக காய்கறி வாங்க வந்தாங்க.
உள்ள உள்ள உட்காரு, உட்காரு.
அவங்க ஏறியாச்சு.
இங்க யாரு?
இப்ப பாருங்க, அழுதுட்டு எங்க அப்பா போய் தூக்கிட்டு வந்துட்டாரு.
நீ உட்கார சாத்திரம் அவரு கை எடுத்துக்கோ.
தாத்தா கூடயே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏறிடுச்சு தாத்தா கிட்ட போய். இப்ப எங்க அப்பாவே அழைச்சிட்டு வந்தாச்சு. ஏமா தாத்தா வரலையா?
ஏ நடுவாப்பா.
மொழி பாருங்க எப்படி.
ஏ சுகாச
தாத்தா தாத்தா பின்னாடி வரு, நாம வீட்டுல போய் இருக்கலாம்.
பின்னாடி வருது.
தாத்தா தோசை மாவு வாங்கிட்டு வருதாம்மா, தோசை மாவு வாங்கிட்டு வரட்டேன்.
ஆ வேற
தாத்தா கரெக்டா வருது, காய்கறி வாங்குற கரெக்டா வந்தாச்சு.
நான் அங்கே இருக்கும்போது ஃபோன் பண்ணிச்சு, நான் அங்கே தான் வந்துட்டுருக்குறேன், அங்கே இருக்கிறேன் அப்படின்னு.
உங்க அப்பா போன் பண்ணிச்சா?
ம்
எதுக்கு?
பேசுறேன்னு சொல்லி சொல்ல ஆராதனா காலையில
நான் உங்க கூட தான் இருந்தேன், எனக்கு தெரியவே இல்லை. போடா அங்க துணி எடுத்துட்டு போதா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம், போயிட்டு இருக்கிறோம், பக்கமா வந்தாச்சு. ஏன் ஆராதனா ஆராதனா குட்டி, உங்க தாத்தனை பார்த்தோன்னே எப்படியே ஃபேஸ் பிரைட் ஆயிருச்சு. ஐயோ மெதுவா. இது வந்து சுகாசே வந்து உருவாக்குன உருவமாமா, பாத்துக்குங்க நல்லா புடி சுகாஸ்.
உருவா இல்ல, நானே மறந்துட்டேன்.
சுகாசே யோசிச்சு வரைஞ்சதாமா இந்த முகம்.
கக்காசி நருட்டோ.
ஆஹ் எல்லாம் கலந்து வரைஞ்சிருக்கிறாங்களாமா. எப்படி இருக்குதுன்னு சொல்லிருங்க. இதுக்கு பத்துக்கு எத்தனை மார்க் போடுறீங்க?
எங்க அப்பா
போடுங்க.
பேசாம அதில் சுத்தியே வந்திருக்கலாம் மாட்டேன்.
அண்ணா அண்ணா அண்ணா
ஆ சரி, இந்த மாதிரி தடமே தான் அங்கே போகிற வரைக்கும். ஆ நல்ல வேளை அங்கே பாதி தூரம் ரோடு போட்டாங்க இல்லைன்னா. என்ன செடி போட்டுருக்காங்க இல்லையா? என்னமோ செடி இப்படி முளைச்சிருக்குது கொச்ச கொச்சன்னு. இப்போ வந்து வந்தாச்சு, ஊருக்கு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த பக்கம்.
ஆ போ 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 போ. வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு
வீட்டுக்கு வந்துச்சு.
வந்தாச்சு. இங்க ஒரு பைப் போட்டாங்க.